ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. TIRUVEMPAVAI PAAVAI 5. மாலரியா நான்முகனுங் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாடுஞ் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இப்போ எவ்வளவு அழகான தமிழ் இல்லையா? இந்த தமிழ் சொற்கள் வந்து அவ்வளோ அழகாக இதை வந்து மனப்பாடமாக பாடக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? அப்படி வந்து அந்த காலத்தில் இருந்தாங்க, இப்போ சொற்ப பேர் இருக்காங்க. அப்போ தமிழின் அழகை வந்து, தாய்மொழியாகிய தமிழின் அழகை நம்ம கண்டிப்பாக உணரணும் அப்படின்னு சொன்னால் பக்தி இலக்கியங்களை படிக்கணும் இல்லையா? திருப்பாவை, திருவெம்பாவை, அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தங்கள், அப்புறம் இதில் இருக்கக்கூடிய திருப்புகழ், எவ்வளவோ தமிழ் பக்தி இலக்கியங்களை நம்ம படிக்கணும். கம்ப ராமாயணத்தை படிக்கணும், திருக்குறளை படிக்கணும், பாரதியார் கவிதைகளை படிக்கணும், ஔவை மொழிகளை படிக்கணும். இப்படி வந்து எல்லாம் சேர்ந்து எத்தனையோ ஆயிரம் விஷயங்கள் கொண்டது நம்மளுடைய அழகிய தமிழ்மொழி. அது அழகிய தமிழ்மொழியாக மாறினதுக்கு காரணம் பக்தி இலக்கியங்கள். இந்த வார்த்தைகள் ஒன்றொன்றும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம். அப்போ வெளியில் இருக்க தோழிகள் சொல்கிறாங்க, திருமாலும் நான்முகனும் காண முடியாத மலையை நாம் அறிவோம் அப்படின்னு இல்லையா? நம்ம சிவராத்திரிக்கு சொல்லுவோம் இல்லையா? இந்த பக்கம் வந்து கீழே வந்து விஷ்ணு போனார், மேலே வந்து பிரம்மா போனார் அப்படின்னு சொல்லி, திருமாலும் நான்முகனும் காண முடியாத மலையை நாம் அறிவோம் என்று உணர்ந்தவர்களை போன்று என்றுள்ள பொக்கங்களே பேசும் அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி தெரிஞ்ச மாதிரியே நீ வந்து பொய்யாகவே பேசிக்கொண்டிருக்கும் பாலும் தேனும் போன்ற இனிய சொற்களை பேசும் வஞ்சகியே கதவை திற அப்படின்னு வருது. அப்போ மாலரியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூர் தேன்வாய் படரி கடை திறவாய் அப்படின்னு சொல்லி கதவை திற, வஞ்சகியே அப்படின்னு கதவை திற, ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் அப்படின்னு சொன்னால் இவ்வுலகமும் விண்ணுலகமும் பிற உலகங்களும் அறிவதற்கு அரிய பெருமானுடைய திருக்கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டுஞ்சீலமும், அவர் நம்மை ஆட்கொண்டு கோதாட்டுஞ்சீலமும் அப்படின்னு சொன்னால் குற்றங்களை நீக்கும் பெருமையையும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும், நாங்கள் எங்களுடைய நம்மை ஆட்கொண்டு குற்றங்களை நீக்கும் அவருடைய பெருமைகளை பாடி சிவனே சிவனே அப்படின்னு நாங்கள் ஓலமிட்ட போது கூட ஓலமிடினும் உணராய் உணராய்க்கான், நீ இவ்வளோ சொல்லி கூட நீ வந்து சற்றும் உணர்ச்சி இல்லாமல் இருக்கியே. ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய், மனம் நிறைந்த கூந்தலை உடையவளே, இதுவோ உனது தன்மை, இப்படியா நீ இருப்ப, இப்படிலாம் நீ இருக்க மாட்டியே அப்படின்னு சொல்லி தோழியை அந்த அழகிய தமிழில் எழுப்பும் விதமாக இந்த திருவெம்பாவை வந்து ஒரு பெண் மட்டுமே, வெளியில் இருக்கக்கூடிய பெண் மட்டுமே பேசக்கூடிய ஒரு சம்பாஷிதமாக இது இருக்கிறது. ஸோ இதுலேயும் நிறைய உள்ளார்த்த அர்த்தங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வரக்கூடிய காலங்களில் கேட்டு மகிழ்ச்சி அடையணும், அதோட உள்ளார்த்தங்களையும் நம்மளும் கேட்கறதுக்கான சந்தர்ப்பம் அமையணும் அப்படின்னு சொல்லி பகவானை பிரார்த்தனை பண்ணி முடிச்சுக்கிறேன். ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.